கர்த்தருக்கு பிரியமில்லாத, விருப்பமில்லாத, கர்த்தர் வெறுக்கிற காரியங்களை செய்துவிட்டு எனக்கு நான் செய்த இந்த தேவனுக்கு பிரியமில்லாத விருப்பமில்லாத காரியங்களுக்கெல்லாம் நான் என்னுடைய பேச்சு ஆற்றலினாலே அதற்கெல்லாம் காரணங்கள் சொல்லி, அதற்கெல்லாம் நான் ஒரு சாட்டுப்போக்குகள் சொல்லி, அதற்கு உரிய விதமாக நான் பேசி தேவனை என் பக்கமாக சாய்க்கலாம் அல்லது என் பக்கமாய் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு திருப்பலாம் என்று சொல்லி தேவனுடைய பிள்ளைகளை நாங்கள் நினைத்து விட வேண்டாம். நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து விட்டோம் என்றால், தேவன் விரும்பாத காரியங்களை செய்து விட்டோம் என்று சொன்னால், ஆண்டவரிடத்திலே எங்களை தாழ்த்துவதும் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்பதுதான் மேன்மையான காரியம். அதுதான் ஆசீர்வாதத்தை தரும். அதை விட்டு நாங்கள் அதற்கு சாட்டுப்போக்குகள் சொல்லி மற்றவர்களை குற்றப்படுத்தி இப்படியாக எங்களுடைய பேச்சு ஆற்றல் எங்களுக்கு நல்ல திறமை இருக்கு என்று சொல்லி நாங்கள் பேசி நாங்கள் தேவனை எங்கள் பக்கமாக திருப்பலாம், தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரிக்கலாம் என்று சொல்லி அன்புக்குரியவர்களை நினைத்து விட வேண்டாம்.